நவம்பர் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தோஜி திசை நாள், திறப்பு விலையே திறவுகோல். டோயின் திறப்பு விலை நாற்பத்தேழாயிரத்து அறுநூற்று இருபத்தி நான்கு ஆகவும் எம்எல்பி நாற்பத்தேழாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று நான்கு ஆகவும் உள்ளது. இன்றைய அமைப்பு ஒரு டிஜேடிடி, தோஜி டைரக்ஷனல் டே ஆகும். இந்த கட்டமைப்பு நாளின் சந்தை நோக்குக்கான மிக முக்கியமான முடிவு புள்ளியாக திறப்பு விலையை ஆக்குகிறது. குறியீடானதுக்கு மேலாக வணிகம் செய்தால், காலை தன்மை உந்துதல் அதை கேடிஆர் ஒன்று ஆகிய நாற்பத்தேழாயிரத்து எண்ணூற்று மூன்று நோக்கி ஓட்டக்கூடும். அதைத் தொடர்ந்து பிவோட் ஒன்று மைனஸ் இல் நாற்பத்தேழாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது அருகே அடுத்த எதிர்ப்பு பகுதி வரும். இது சாத்தியமான தேய்மானம் அல்லது தொடர்ச்சிக்காக கண்காணிக்க வேண்டிய முக்கிய பகுதியாகும். கீழ்நோக்கிய தரையில் டோக்கு கீழே சரிந்தால் உடனடி ஆதரவு எம்எல்பி நாற்பத்தேழாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று நான்கு இல் உள்ளது. இந்த நிலையை தக்கவைக்க தவறினால் அது கேடிஆர் ஒன்று ஆகிய நாற்பத்தேழாயிரத்து நானூற்று நாற்பத்தாறு நோக்கி மேலும் பலவீனத்தை தூண்டக்கூடும். அடுத்த குறிப்பிடத்தக்க ஆதரவு பிவோட் இரண்டு மைனஸ் இல் சுமார் நாற்பத்தேழு இருபத்தொன்பது பூஜ்ஜியம் மைனஸ் இல் இருக்கும். கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் காலை தன்மையாகவே உள்ளன. இது எந்த குறுகிய கால பின்னடைவு ஏற்பட்டாலும் வாங்குவோர் முக்கிய ஆதரவுகளை பாதுகாக்க முயற்சிக்கக்கூடும் என்பதை குறிக்கிறது. தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.